ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் எழும்பி ஒளிவீசு என்கிற வேத வார்த்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. வேத வசனத்தில் எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், ஏசாயா அதிகாரம் 52 வசனம் 1. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களில் நாம் எழுந்திருக்க முடியாமல் வீழ்ந்து கிடக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகளையும் திறமைகளையும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வேதத்தில் ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை ஒரு பாத்திரத்தாலே மூடவும் மாட்டான், கட்டிலின் கீழ் வைக்கவும் மாட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மரக்காலால் மூடி வைக்கிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? வேதத்தில் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஏசப்பா நமக்கு அநேக திறமைகளை கொடுத்திருக்கிறாங்க. சிலருக்கு பாடுகிற திறமைகள், சிலருக்கு இசைக்கிற திறமைகள், சிலருக்கு அநேகர் வழி நடத்துகிற ஆலோசனை சொல்கிற திறமைகளை கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளை நாம் கர்த்தருக்காக எடுத்து பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து அநேகருக்கு உபயோகமான பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.